வணக்கம். பனிரெண்டு பாவகங்கள் சீரீஸ்ல இப்ப நம்ம ஒன்பதாம் பாவகம் பத்தி பார்க்கலாம். உங்க லக்னத்தை தொட்டு என்னன்னா ஒன்பதாவதாக வரக்கூடிய வீடு அல்லது கட்டம், அதை தான் ஒன்பதாம் பாவகம்னு சொல்றோம். இது ஒரு மூல திரிகோண வீடு. அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது இந்த மூன்று ஸ்தானங்களுமே திரிகோண ஸ்தானங்கள் சொல்லுவோம். அதுல பெருங்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஒன்பதாவது ஸ்தானம். திரிகோணங்கள்லயே மிக முக்கியமான ஸ்தானம் வந்து இந்த ஒன்பதாம் ஸ்தானம். இதை பித்ரு ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். அதாவது தந்தை ஸ்தானம். தந்தை பித்ருனா தந்தை, தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். எப்படி நாலாம் வீடு வந்து தாயை பற்றி சொல்லுமோ அதே மாதிரி ஒன்பதாம் வீடு தந்தையை பற்றி சொல்லும். இந்த வீட்டினுடைய காரக கிரகம் வந்து சூரியன். அவர் தான் தந்தைக்குரிய காரக கிரகமும் கூட. சோ இந்த ஸ்தானத்திலிருந்து தந்தையினுடைய நிலைமையை நம்ம வந்து அறிய முடியும். தந்தை வந்து நல்ல பணக்காரரா இருப்பாரா, தந்தை நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காரா, அதே மாதிரி தந்தையினுடைய வர்க்கத்தை சார்ந்தவங்க எல்லாம் நல்ல விதமா இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு இணக்கமான உறவுல இருக்காங்களா, உம் வெல்தியா இருக்காங்களா, இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடியது இந்த ஒன்பதாம் ஸ்தானம். இந்த ஒன்பதாம் இடத்துல குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் போன்ற இயற்கை சுபர்கள் எனப்படக்கூடிய கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கும் அவங்க அப்பாவுக்குமான ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும், ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பாங்க. இதே அந்த இடத்துல அசுபர்கள், இயற்கை அசுபர்கள் இருக்கும் பொழுது அப்பா பையனுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கும். ஆக்சுவலி இந்த ஒன்பதாம் இடம் வந்து சுபர்கள் இருக்கிறதுக்கு தான் ஏற்ற இடம். அசுபர்கள் இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு ஃபேவரபிளான பலன்களை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதாவது சுபர்கள் இருக்கலாம் அல்லது சுபர்களுடைய பார்வையை இந்த இடம் பெறலாம். நம்ம எல்லாருமே ஒரு சேயிங் சொல்லுவோம்ல, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்ட்டு. அது என்ன அர்த்தத்துல சொல்லுவோம்னா ஹீஸ் அ லக்கி ஃபெல்லோ அப்படின்ற அர்த்தத்துல சொல்லுவோம் இல்லையா. ஆக்சுவலி நம்ம ஃபன்னியா சொல்லுவோம். பட் உண்மையிலேயே வந்து ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறவங்க வந்து உண்மையை கொடுத்து வச்சவங்க தான் அதிர்ஷ்டசாலிங்க தான். குரு மட்டும் கிடையாது, எந்த ஒரு சுபகிரகம் வந்து ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு கொண்டிருந்தாலும் அவங்க வந்து அதிர்ஷ்டசாலின்னு சொல்லணும். இதை வந்து அதிர்ஷ்ட ஸ்தானம், யோக ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். சிலரெல்லாம் பார்க்கும்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவன் யோகம் கேட்டு பிறந்திருக்கான், அவன் சரியான லக்கியான ஆளு, அதிர்ஷ்டசாலி அவன், அவன் எதை தொட்டாலும் வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல. அந்த மாதிரி எல்லாம் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவருக்கு நிச்சயமாக ஒன்பதாம் இடம்ன்றது நன்னிலை பெற்று வலுத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த ஒன்பதாம் இடம் அந்த மாதிரி நல்ல விதமா சுபர்களுடைய தொடர்பை பெற்று வலுத்திருக்கும் பொழுது என்ன ஆகும்னா சகல சௌபாகியங்களையும் கொடுக்கும். அதாவது ஒரு மனுஷனுக்கு தேவையான வீரம், வீரியம், விவேகம், அழகு, அறிவு, ஞானம், புகழ், பெருமை, செல்வம், ஆரோக்கியம், ஆயுள், நல்ல குழந்தைகள், முக்கியமா நல்ல சந்ததிகளையும் சேர்த்து கொடுக்கும். முக்கியமா ஜாதகருக்கு ஒரு நல்ல அப்பா கிடைச்சு அந்த அப்பாவினுடைய அன்பு, ஆதரவு, அரவணைப்போட அந்த குழந்தை வந்து வளரும். அப்பாவின் சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பிராப்தத்தையும் அந்த குழந்தை பெறும்.
அடுத்து இந்த ஒன்பதாம் இடம்ன்றது வந்து பயணங்களை பற்றியும் சொல்லும். பயணஸ்தானம்னு சொல்லலாம். நீண்ட தூர பிரயாணங்கள், ஆஹ் வெளியூர் வெளிநாடு போன்ற இடங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கா? அப்படி போகும் பொழுது அந்த பயணம் ஆதாயம் உள்ளதாக இருக்குமா, ஒருத்தவங்களுக்கு ஃப்ரூட்ஃபுல்லா இருக்குமா அப்படின்றது இந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து சொல்ல முடியும். அதே மாதிரி கிரீன் கார்டு வாங்கி சிட்டிசன்ஷிப் வாங்கி அங்கே வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குமா, அதை பத்தி எல்லாம் சொல்லக்கூடியது இந்த ஸ்தானம் தான். ஆஹ் அதே மாதிரி இந்த ஒன்பதாம் இடம் நன்னிலை பெற்றிருக்கக்கூடியவங்க வந்து வகை வகையான வாகனங்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும். ஆஹ் இப்போ டிராவல்ஸ் வைக்கணும், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா கூட இந்த ஒன்பதாம் இடத்தை பார்த்து முடிவு பண்ண வேண்டியது அவசியம். அதே மாதிரி இந்த ஒன்பதாம் இடம் நல்ல ஆஹ் நிலைமையில இருக்கும் பொழுது பெரிய ஆட்களுடைய தொடர்பு, குருமார்களுடைய ஆசீர்வாதம் இதெல்லாம் கிடைக்கிறத சொல்லக்கூடியது இந்த ஸ்தானம். அதே போல உயர்கல்வியை சொல்லக்கூடியது, அதாவது ஒருத்தர் படிச்சு முடிச்சு டிகிரி சர்டிபிகேட்டை கையில வாங்கணும்னா அதுக்கு ஒன்பதாம் இடத்தினுடைய துணைன்றது வேணும். ஆஹ் double degrees, triple degrees, P H D எல்லாம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒன்பதாம் இடத்தின் துணை இல்லாம சாத்தியப்படாது. அதே போல இந்த ஒன்பதாம் இடம் வந்து நன்னிலை பெற்றிருக்கும் பொழுது காட் ஃபியரிங்கான ஆட்களாகவும் ஆன்மீக நாட்டம் உள்ளவங்க. ஆன்மீக நாட்டம் சொல்லும் பொழுது ஆஹ் சாமியார போவாங்க அந்த மாதிரிலாம் அர்த்தம் கிடையாது. தெய்வ திருப்பணிகள்ல ரொம்ப நாட்டம் நாட்டம் செலுத்தி இது பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது தெய்வ நம்பிக்கை அதிகம் உடையவர்களா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு கோயில் திருப்பணியே இருக்கு, ஏதாவது கோயில் கட்டுறதுக்கு காசு கொடுக்கறது, ஏதாவது உபயம் பண்றது, பெல்லு வாங்குறது, இந்த மாதிரி கோயில்களுக்கு நிறைய செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. குலதெய்வத்தை விரும்பி கும்பிட்டு கொண்டாடி கும்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே போல இந்த தர்ம ஸ்தாபனம், தர்மசாலைகள்லாம் வச்சிருக்காங்கல்ல, அது அவங்களுக்கெல்லாம் இந்த ஒன்பதாம் இடம் நல்ல விதமா இருக்கும். ஆஹ் சொந்த செலவுலயே கும்பாபிஷேகம் பண்ணி கொடுக்கறது, ஆஹ் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, மெயினா இந்த தீர்த்த யாத்திரைன்னு வயசான காலங்கள்ல நிறைய பேர் இந்த காசி ராமேஸ்வரம் எல்லாம் போவாங்க இல்லையா ஜோடியா கூட, அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஒருத்தவங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த ஒன்பதாம் இடத்தினுடைய துணைன்றது வேணும். இந்த ம மத பெரியவர்கள், குருமார்கள் எல்லாம் போயிட்டு சரணாகதி அடைஞ்சு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த ஒன்பதாம் இடம் நல்ல நிலைமையில இருக்கும். அதே போல தான தர்மம் பண்றதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இவங்களுக்கு. ஆஹ் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இரக்கம் காட்டக்கூடிய ஒரு மனப்பாங்கு வந்து இருக்கும். தெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இந்த ஒன்பதாம் இடம் வலுத்தவங்களுக்கு இருக்கும். ஒருத்தர் நல்லவரா கெட்டவரா அப்படின்றத வந்து இந்த ஒன்பதாம் இடத்தை வச்சு கூட சொல்ல முடியும். ஆஹ் ஒரு மனசாட்சியின்படி நடந்துப்பாரா, ஒழுக்கமானவரா இருப்பாரா, ஆஹ் நீதி நேர்மையான தர்மத்தின்படி நடக்கக்கூடியவரா இருப்பாரா, உம் நல்ல குணவானா இருப்பாரா அப்படின்றது மாதிரியான விஷயங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் நல்லா இருக்குமான்றதெல்லாம் இந்த ஒன்பதாம் இடத்தை வச்சு சொல்ல முடியும். அப்போ இந்த ஒன்பதாம் இடம் நன்னிலை பெற்று இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு பண தட்டுப்பாடு, பண கஷ்டமே தன் வாழ்நாள் முழுக்க வராது. இப்ப இந்த நன்னிலை பெற்றிருக்கணும் அப்படின்னா என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஒன்பதாம் இடத்துக்கு சுபர்களுடைய பார்வை, தொடர்பு, இருப்பு இந்த மாதிரி இருக்கணும். அல்லது ஒன்பதாம் இடத்தின் அதிபதி வந்து ஆட்சி, உச்சம் போன்ற வலுவான நிலைமையில இருக்கணும்.
ஆஹ் மூணாவதா பார்க்கும் பொழுது இந்த ஒன்பதாம் இடத்தினுடைய கிரகம் பத்தாம் இடத்தின் கிரகத்தினோட ஏதாவது ஒரு விதத்துல தொடர்பு கொள்ளணும். அததான் வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்றாங்க. யோகங்கள்லயே தலை சிறந்த யோகம், முதன்மையான யோகம் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்லப்படுது. அது எப்படி ஒருத்தருக்கு இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுன்னா, ஒன்பதுக்குரிய கிரகமும், அதாவது ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஏதேனும் ஒரு விதத்தில் தொடர்புல இருக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்பது அல்லது பத்தாம் இடங்கள்ல இருக்கிறதோ, அல்லது சமசப்தமமா இருந்து ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறதோ, அல்லது ஒன்பதாம் வீட்டுல பத்தாம் அதிபதியும் பத்தாம் வீட்டுல ஒன்பதாம் அதிபதியும் இருக்கிறதோ, அல்லது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு நல்ல ஸ்தானத்துல அமைய பெறுவதோ, ஆஹ் இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அந்த தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்றோம். இதுல பாதி இருந்ததுன்னா கூட அதற்கான பாதி நன்மைகள் கிடைக்கும். பாதினா எப்படின்னா, இப்போ ஒன்பதாம் அதிபதி மட்டும் பத்தாம் வீட்டுல இருக்கிறது, அப்போ அதுக்கான பலாபலன்கள்ன்றது இருக்கும். ஆஹ் தன்னோட தந்தையினுடைய தொழிலை எடுத்து செய்வாங்க. பொதுவாகவே இந்த ஒன்பது பத்து தொடர்பு இருக்கும் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து தந்தையினுடைய தொழில், பாரம்பரிய தொழில் வழி வழியா பண்ணிட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த தொழிலை எடுத்து பண்ணும் பொழுது ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்புகளும் வாய்ப்புகளும் அமையும். அப்ப இந்த ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் நண்பர்களாக இருந்து நல்ல விதத்துல தொடர்புல இருக்கும் பொழுது அந்த நபர் மக்கள் வணங்கக்கூடிய ஒரு மைந்தனாக இருப்பார். அதாவது ஒரு நாலு பேர் அவர் கையெடுத்து கும்பிடுவாங்க, அந்த அளவுக்கு ஒரு மரியாதைக்குரியவராகவும் உயர்வானவராகவும் இருப்பார். பட்டம், பதவி, புகழ் கிடைக்கும், மக்கள் செல்வாக்கு கிடைக்கும். ஒரு நல்ல முதலாளியாகவோ அல்லது ஒரு நல்ல தலைவனாகவோ இருப்பாரு. நல்ல ஒரு அந்தஸ்து, தனம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இந்த ஒன்பது பத்துக்குரியவர்கள் வலுத்திருக்கும் பொழுது, நல்ல விதத்துல தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது கிடைக்கும். அதே போல தன லாபஸ்தானாதிபதிகள், அதாவது தனாதிபதின்றது ரெண்டு கூடையவர். ரெண்டாம் வீட்டை பத்தின வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், நீங்க வேணும்னா செக் பண்ணி பார்க்கலாம். அந்த ரெண்டாம் வீட்டின் அதிபதியும் பதினொன்றாம் வீட்டின் அதிபதியும் இந்த ஒன்பதாம் அதிபதியோட தொடர்பு கொள்ளும் பொழுது அல்லது ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் பொழுது அளவில்லாத தனத்தை சேர்க்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதாவது பணம் வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கும், இல்லைன்னு சொன்னா கூட நிக்காது, தன சேர்க்கை இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற அமைப்பு. அடுத்து ஒரு அருமையான ஜோதிட பாடல் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, நன்னிய ஜனன கோளும் நலந்தரும் ஒன்பதாம் கோளும் சுபமதாம் நாலாம் கோளும் புண்ணிய மறையோன் பார்க்க புவிதனில் பிறந்தது முதல் மரணம் மட்டும் உயர்ந்த வாழ்வே அப்படின்றது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, லக்னாதிபதி, நாலாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இவங்க மூணு பேர்த்தையும் ஒரு சேர குரு பார்த்துட்டாரு அப்படின்னா அவங்க பிறந்ததிலிருந்து கடைசி வரைக்கும் ஒரு நல்ல அருமையான யோகமான வாழ்க்கையை வாழ்வாங்க. எல்லா வளங்களையும் நலங்களையும் சரியான பருவ வயதுல கிடைக்கப்பெற்று வாழ்வாங்க அப்படின்றது அதுக்கு அர்த்தம். அப்போ ஒன்பதாம் அதிபதி, நான்காம் அதிபதி, லக்னாதிபதி இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு நல்ல ஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்திலேயோ அல்லது நான்காம் இடத்திலேயோ அல்லது ஒன்றாம் இடத்திலேயோ உட்கார்றது, அல்லது இவங்க மூணு பேரும் ஏதாவது ஒரு விதத்துல தொடர்பு ஏற்படுத்திக்கிறது, அல்லது நாலாம் அதிபதி போய் ஒன்பதுல உட்கார்றது, ஒன்பதாம் அதிபதி போய் ஒண்ணுல உட்கார்றது, இந்த மாதிரி எந்த பெர்முடேஷன் காம்பினேஷன்ல வந்து அவங்க லிங்க்ல இருந்தாங்க அப்படின்னாலும் அது வந்து ஒரு லக்கியான ஜாதக அமைப்பு அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்து இந்த ஒன்பதாம் இடம் பலப்படும் பொழுது தானாக மூன்றாம் இடமும் பலப்படும். மூன்றாம் இடம்ன்றது அதை பத்தியும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்க போய் பார்க்கலாம். இப்போ மூன்றாம் இடம் பலப்படுது அப்படின்னா அவன் வந்து தைரியவானாக, வீரிய வீரியமிக்கவனாக, ஆஹ் நல்ல ஆடை ஆபரண சேர்க்கையை பெ- பெற்றிருக்கக்கூடியவனாக, பொன் பொருள் சேரக்கூடியவனாக, ஆஹ் நல்ல ஆயுள், தீர்க்க ஆயுளை பெற்றிருக்கக்கூடியவனாக ஆஹ் அந்த ஜாதகர் இருப்பாரு. ஸோ இந்த ஒன்பதாம் இடம் மொத்தத்துல வலுத்திருந்தது அப்படின்னா அவங்க நிஜமாவே ஒரு யோகவான் தான், ஒரு லக்கியான ஆள் தான். பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் தான். அதாவது லைஃப் லாங் வந்து அவங்களுக்கு கஷ்டம்ன்றது எந்த விதத்துலையும் வரவே வராது. அதே போல நம்ம சேர்க்கக்கூடிய சொத்துக்களை ஆண்டு அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். அப்போ இந்த ஒன்பதாம் இடம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்து மற்ற வீடுகள் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு நல்லா இருக்கும் பொழுது அவங்க செகண்ட் ஹாஃப் ஆஃப் his லைஃப்ல ரொம்ப நல்லா இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ இவ்வளவு நல்லதுகளை வாரி வழங்கக்கூடிய ஒன்பதாம் இடம் வலுக்கணும் அப்படின்னா பெரியவங்களை மதிக்கணும், பெற்றோர்களை நல்ல விதமா பார்த்துக்கணும், அதே மாதிரி தான தர்மங்கள் பண்ணணும். ஓடியிட்ட பிச்சையும் உவந்து செய்த தானமும் சாடிவிட்ட புரவி போல் தர்மம் வந்து நிற்குமே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மனசார தன்னலம் இல்லாமல் ஒரு இல்லாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய உதவின்றது நமக்கு ஒரு சின்ன இடையூறு கூட வராம நம்மளை நல்லா பார்த்துக்கும், நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Please share it with your friends and family, and யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for watching, and please don't forget to subscribe to my channel Astrology, the Science of Light. நன்றி, வணக்கம்.